Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா மொட்டை மாடிக்கு வந்திருக்கோம். ஏன்னா எங்கள் மொட்டை மாடியில் வந்து மழைநீர் சேகரிப்புக்காக நாங்கள் எப்படி வந்து அந்த அமைப்பை அமைச்சிருக்கோம் அப்படின்னு தான் காட்ட போகிறோம். ஸோ இதை மாதிரி நீங்களும் மழைநீரை கண்டிப்பாக சேமிச்சுக்கோங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து வீணாக கடலில் கலக்கிற அந்த மழை நீரை பார்த்தீங்கன்னா சேமிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Viji Thiags சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வானம் பார்த்தீங்கன்னா நல்லா மேகமூட்டமாக இருக்குது. இந்த டைமில் நாங்கள் ரெடி பண்ணோன்னா கீழே அந்த மக மழைநீர் சேகரிப்பு பைப்புக்கும் அந்த சம்புக்கும் நாங்கள் கனெக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம், பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மழைநீரை சேகரிங்க. இப்போ நம்ம எப்படி சேகரிக்கலன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ மொட்டை மாடியை பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டாக பிரிச்சிருக்கோம். இந்த பாதியிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிணத்துக்குள்ளே போய் விழற மாதிரியும் அந்த போர் போட்டிருக்கோம் பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் ஒரு தொட்டி மாதிரி கட்டி மழைநீர் சேகமி சேகரிப்பு பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளே வந்து விழற மாதிரி இந்த பாதியிலிருந்து போகிற தண்ணி, இந்த பாதியிலேருந்து வர தண்ணி நாங்கள் சம்பில் சேமிக்கிறதுக்காக வச்சுருக்கோம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோப் இப்படி காட்டியிருக்கோம், இப்படி காட்டியிருக்கோம். இப்போ இந்த ஒயிட் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்லோப் இதை மாதிரி அப்படியே போகும். போயிட்டே பார்த்தீங்கன்னா இது அப்படியே இந்த வாட்டத்தில் காட்டினதால அந்த வாட்டத்தில் அப்படியே வந்து இங்கே நாங்கள் வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த ஹோல்ஸ் வழியாக என்ன ஆகிடும், பின்னாடி இருக்க இந்த கிணத்துக்கு போயிடும். ஸோ அந்த கிணத்துல போயிட்டு அந்த தண்ணி போய் சேமிச்சிருவோம். ஸோ பாதி தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் டைல்ஸ் வழியாக அப்படியே வந்து கிணத்துலயே விழுந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு தொட்டி மாதிரி கட்டியிருக்கோம், அதில் போய் விழுந்துடும். ஸோ அதில் அந்த மழைநீர் சேகரிப்பு தொட்டியில் பாதி விழுந்துட்டு மீதி பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துல போயிட்டு அப்படியே ஃபில்டர் ஆகி போயிடும். இந்த ஆஃப் மாடி பார்த்தீங்கன்னா இப்படி ஸ்லோப் வச்சுருப்போம். அந்த ஸ்லோப் வச்சு இப்படி வந்ததால் என்ன ஆகும், அந்த தண்ணி ஃபுல்லாக இந்த ஹோல்ஸில் பார்த்தீங்கன்னா கலெக்ட் ஆகிடும். ஸோ இந்த பாதி இந்த இதில் இறங்கிட்டு கீழே அப்படியே நாங்கள் ஒரு பைப் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பைப்புக்கும் சம்புக்கும் நாங்கள் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்றதை கீழே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம மொட்டை மாடியில் இருக்க அந்த மழைநீர் முழுக்க இந்த பைப் வழியாக கீழே வருது. இப்போ சம்புக்கும் இந்த இந்த இடத்துக்கும் எப்படி நாங்கள் அட்டாச்மெண்ட் கொடுக்கலான்றதை இப்போ காட்டுறோம். இப்போ இந்த தண்ணி இப்படி எப்படி போகிறதுன்னு காட்டுறேன் பாருங்கள் ஃபஸ்ட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டர்லேருந்து வழிஞ்சு ஓடுற மாதிரி இவ்வளோ தண்ணியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோட்டில் போயிட்டு வேஸ்ட் ஆகிடும். இந்த மழை வர டைமுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா இந்த சம்புக்குள்ளே ஃபுல்லாக போகிற மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ மழை வந்த உடனே இப்போ நாங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கும் இதுக்கும் ஒரு கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். இதை மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மழை நீரை வந்து நல்லா சேகரிக்கலாம். ஸோ இப்போ மழை வர ஆரம்பிச்சிருச்சு, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கொட்ட ஆரம்பிக்குதுன்னும் போது இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம்னா அதுக்கு கனெக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ கனெக்ஷன் எப்படி கொடுக்குறோன்றதை நீங்கள் பாருங்கள். ஸோ இதை மாதிரி நீங்கள் மொட்டை மாடி நீரை முழுக்க ஒரு பைப் வழியாக கொண்டு வந்துட்டு ஒரு கிணத்துக்கோ அப்படி இல்லைன்னா ஒரு சம்புக்கோ நீங்கள் அட்டாச்மெண்ட் கொடுக்கலாம். இப்போ நான் அட்டாச்மெண்ட் கொடுக்கறத பாருங்கள். இந்த சம்பில் தான் பார்த்தீங்கன்னா மாடியிலேருந்து வர தண்ணி எல்லாம் வந்து விழுது. ஸோ இந்த சம்புக்கும் மாடிக்கும் நாங்கள் எப்படி கனெக்ஷன் கொடுத்துருக்கோன்னு பாருங்கள். இப்போயே பார்த்தீங்கன்னா சம்பு பாதி நிறைஞ்சிருச்சு. இது ஒரு வாரத்துக்கு எங்களுக்கு தண்ணி போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த பைப்பை நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா மழை வரும்போது இதில் எடுத்து அப்படியே செட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியுது, இந்த நீட் பைப் வச்சுட்டு மேலே மாடியில் நம்ம காட்டினோம் பாருங்க, அந்த பைப் இது. ஸோ இந்த மாடியிலேருந்து வர எல்லா தண்ணியும் பார்த்தீங்கன்னா சம்புக்கு உங்களுக்கு கலெக்ட் ஆகிடும். ஸோ இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா ஃபோர்ஸாக கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மழை நீரை சேமித்து வச்சுக்கோங்க, எல்லா காலங்களிலும் அது நமக்கு பயன்படும். தண்ணி பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. ஸோ சம்பில் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருதுன்னும் போது இந்த மாதிரி தண்ணி பிடிச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். தட்டு எடுத்து வைங்க, கீழே தண்ணி போகுது. தட்டு எடுத்து வச்சிங்கன்னா தண்ணி உள்ளே போயிடும். ஸோ நீங்கள் ஒரு லென்த்து பைப்பு வாங்கி வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக நம்ம இந்த மாதிரி சம்புக்கும் மழை நீர் கீழே வருது பாருங்கள், அதையும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டோம்னா தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சம்புக்குள்ளே கொட்டிடும். இப்போ பாருங்கள், சம்பு நமக்கு நிறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எங்களுக்கு மழைநீர் சேகரிப்புக்கு நாங்கள் ஒரு லென்த் அளவுக்கு கீழே கரெக்டாக செட் பண்ணிட்டு வச்சதால இந்த லென்த்து பைப்பை எடுத்து செவத்தில் சாய்ச்சி வச்சுருவோம். தேவைன்னும் போது இந்த கனெக்ஷன் கொடுத்துப்போம். ஏன்னா குறுக்கில் வருதுன்னும் போது நம்ம எடுத்து மாற்றுற மாதிரி நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மழைநீர் சேகரிப்பு வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இந்த மழை வர சீசன்ல கண்டிப்பா எல்லாரையும் வந்து சேமிச்சு வச்சுக்க சொல்லுங்க. ஸோ இதை மாதிரி நல்ல பயனுள்ள ஒரு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு போது Viji Thiags சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.